எடுத்துகிட்டு வந்து வாரம் பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த கூடைய நல்லா விளக்கி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்த வெங்காயம் இது காற்றோட்டமாக இருக்கும். இந்த இடம் அது காற்றோட்டமாக இருக்கணும். கிழமை உப்பு ஜாலி கழுவக்கூடாது, வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாது, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரி நல்ல நாள்லலாம் உப்பு ஜாலி கழுவக்கூடாது. நான் மாதம் ஒரு முறை வியாழக்கிழமான கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவேன். கொட்டிடுவோம். கொஞ்சமாக கொட்டாதீங்க, ரெண்டு கிலோ அந்த மாதிரி கொட்டிடுவோம். அதே அதே மாதிரி தான் மாதம் ஒரு முறை நல்லா அழுக்காவுக்குள்ளே இந்த கஞ்சிகார் டப்பா எப்பயுமே நிறைஞ்சு இருக்கணும். நம்ம கஞ்சிகார் டப்பா தான் இந்த உப்பு ஜாலி பெரிய செல்வம். உப்புக்கு அப்புறம் அஞ்சுகார் டப்பா ரொம்ப செல்வம். அஞ்சுகார் டப்பா இல்லாத வீடே இல்லை இப்போல்லாம். இந்த அஞ்சுகார் டப்பாவை நல்லா விளக்கி அதே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரி நல்லா விளக்காத சாதா நாளில் விளக்கி வெயிலில் காய வச்சு எல்லாம் நிற நிறைய கொட்டி மூடி வச்சிடணும்.